இப்படியெல்லாம் நாம் தீவிரமாக களமாடுவதால் இன்றைக்கு தனிநபரை குறிவைத்து என்னை குறிவைத்து அவதூறுகளை பரப்புவதிலும் யூடியூப்ல உட்கார்ந்துட்டு அவன் பேசுறான் ஆர் எஸ் எஸ் பிஜேபி உள்ளிட்ட சட்பரிவார்களின் அரசியலை நாம் எதிர்த்து பேசுவதற்கு இந்த எஸ்ஐஆர் என்பது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது இப்போது நீ குடிமகன் தானா என்பதற்குரிய ஆவணத்தை காட்ட தேவையில்லை என்கிறது எங்களுக்கு ஒரு பார்வை இருக்கிறது நாங்கள் அம்பேத்கரை படித்திருக்கிறோம் எங்களுக்கு பார்வை இருக்கிறது நாங்கள் பெரியாரை படித்திருக்கிறோம் எங்களுக்கு ஒரு பார்வை இருக்கிறது நாங்கள் இடதுசாரி அரசியலையும் உள்வாங்கியவர்கள் எனவே பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் என்கிற இந்த மதவாத சக்திகளை தமிழ்நாட்டிற்குள்ளும் வேரூன்று விடக்கூடாது என்கிற ஒரு பதைப்பு ஒரு தற்காப்பு உணர்வு அந்த அடிப்படையில் தான் தோழர்களே ஆர் எஸ் எஸ் பிஜேபியை நாம் எதிர்த்தோ விமர்சித்தோ பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு ஆளாகி இருக்கிறோம் இப்படியெல்லாம் நாம் தீவிரமாக களமாடுவதால் இன்றைக்கு தனிநபரை குறிவைத்து என்னை குறிவைத்து அவதூறுகளை பரப்புவதிலும் திமுகவுக்கு துணை போகிற ஒரு இயக்கமாக சிறுமைப்படுத்துவதிலும் இதற்கு பெரிய தொலைநோக்கு பார்வை இல்லை ஆட்சிக்கு வரும் நோக்கம் இல்லை என்றெல்லாம் விமர்சிக்கிறார்கள் எங்கள் உயரம் எங்களுக்கு தெரியும் எங்கள் வலிமை எங்களுக்கு தெரியும் எங்களுக்கான உத்திகளை எங்களால் வகுத்துக் கொள்ள முடியும் யாரும் எங்களுக்கு புத்திமதி சொல்ல வேண்டிய தேவையில்லை எங்களுக்கு புத்திமதி சொல்லக்கூடியவனை விட அதிக அனுபவம் எங்களுக்கு கல அனுபவம் எங்களுக்கு உண்டு சும்மா பேசுறான் அவர்களுக்கு இருக்கிற அனுபவத்தை நம்முடைய அனுபவத்தோடு ஒப்பீடை செய்ய முடியாது நான் ஆணவத்தில் இதை பேசவில்லை ஆர் எஸ் எஸ் பிஜேபி உள்ளிட்ட சம்பரிவார்களின் அரசியலை நாம் எதிர்த்து பேசுவதற்கு விமர்சிப்பதற்கு என்ன காரணம் என்பதை எடுத்துரைக்கிறேன் அவ்வளவுதான் அருமை தோழர்களே இந்த எஸ்ஐஆர் ஆர் என்பது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது இப்போது ஆய்வுகளில் நமக்கு தெரிய வருகிறது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு என்கிற ஒரு எல்லையை அவர்கள் நிர்ணயம் செய்திருக்கிறார்கள் தீர்மானித்திருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு லிஸ்ட் வாக்காளர் பட்டியலில் உன் பெயர் இடம்பெற்றிருக்கிறதா பாகம் எண் என்ன வரிசை எண் என்ன உன் பெயரும் தந்தை பெயரும் என்ன இவையெல்லாம் நீ சரியாக அதிலிருந்து எடுத்து கையாண்டால் நீ குடிமகன் தானா என்பதற்குரிய ஆவணத்தை காட்ட தேவையில்லை என்கிறது இதற்கு முன்பு இப்படி ஒரு ஆவணம் நடைமுறைக்கு வந்ததா என்றால் இல்லை ஏற்கனவே எஸ்ஐஆர் ஆர் நடந்திருக்கிறது ஆனால் இந்த ஃபார்ம் இந்த விண்ணப்ப படிவம் இப்படி பி எல் என்கிற அதிகாரிகளை கொண்டு வீடு வீடாக சென்று ஒவ்வொருவருக்கும் வழங்க பெற்று அதை பூர்த்தி செய்து அவர்களே அதை பதிவேற்றம் செய்து வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயரை பதிவேற்றம் விட்டோம் என்று உறுதிப்படுத்துகிற நிலை கடந்த காலங்களில் இருந்ததா என்றால் இல்லை வழக்கமாக வாக்காளர் பட்டியல் பொதுமக்களின் பார்வைக்கு முன்வைக்கப்படும் அங்கீகாரம் பெற்ற கட்சிகளுக்கு இலவசமாக பட்டியல் வழங்கப்படும் அங்கீகாரம் பெறாமல் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் அப்படி அந்த பட்டியலை வாங்க முடியாது ஒரு காலத்தில் அப்படி இருந்தது தொண்ணூத்தி ஒன்பதிலே நாம் தேர்தலில் என்ற காலத்திலெல்லாம் அப்படித்தான் இருந்தது ஆனால் இப்போது பதிவு பெற்ற கட்சிகளும் அந்த பட்டியலை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் எல்லோருக்குமான பட்டியலாக இன்றைக்கு அது பொது வெளியில் கிடக்கிறது கிடக்கிறது எடுத்துக்கொள்ள முடியும் நீயே போய் பார்த்து உன் பெயர் இருக்கிறதா இல்லையா என்று சரி செய்ய முடியும் இல்லை என்றால் சேர்க்க முடியும் இருக்கிறது என்றால் பிழை இல்லாமல் இருக்கிறதா என்று சரிபார்க்க முடியும் பிழை இருந்தால் திருத்திக் கொள்ள முடியும் இவற்றுக்கெல்லாம் தனித்தனி விண்ணப்பங்கள் ஃபார்ம் ஃபார்ம் தனியே அவர்கள் கொடுக்கிறார்கள் இதெல்லாம் கடந்த காலங்களில் இருந்த நடைமுறை அதெல்லாம் நம்ம கண்டுகிறது இல்லை பெரிய கட்சிகள் ரெகனை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அவங்களுக்கு ஓட்டு வேணுங்கிற ஒரு கட்டாயத்தில் எல்லாருடைய பெயர்களையும் அவங்களே சரி செய்து அவங்களே வாக்காளர் பட்டியலை சீர் செய்து விடுவார்கள் இப்படித்தான் கடந்த காலங்களில் நடந்தது நாமெல்லாம் யாரும் போய் நிற்கல எந்த ஃபார்ம் நம்ம வாங்கல இப்ப என்ன ஆகியிருக்கிறது என்றால் தேர்தல் ஆணையம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு அறிவிப்பை செய்தது என்னவென்றால் இந்தியாவில் இருக்கிற அல்லது தேர்தல் நடக்கிற மாநிலங்களில் உள்ள தமிழ்நாட்டில் இருக்கிற ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் இருக்கிற ஆறரை கோடி வாக்காளர்களும் வாக்காளர்கள் இல்லை என்று அறிவித்து விட்டது வாக்காளர்கள் கிடையாது ஒரே ஆர்டர்ல போட்டான் வேலைச்சேரி தீர்மானம் பண்ணும் போது நீங்க யாரும் இனிமேல் பொறுப்புல கிடையாதுன்னு அறிவிச்சேன் புதுசா விண்ணப்பம் கொடுங்க நீங்க யாரா இருந்தாலும் பொதுச் செயலாளருக்கு வேணுமா தலைவருக்கு வேணுமா நானே தலைவருக்கு பணம் கட்டி விண்ணப்பம் கொடுத்தேன் கட்சியில் தலைவர் பதவிக்கு நான் ரெண்டாயிரம் ரூபா டிடி எடுத்து கட்சிக்கு டிடி எடுத்து தமிழ்மண்ணுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் டிடி எடுத்து விண்ணப்பத்தோடு இணைச்சு அந்த குழுவோட ஒப்படைச்சேன் எல்லா பொறுப்பையும் காலி செய்தோம் வேலைச்சேரி தீர்மானத்தில் அந்த மாதிரி இந்திய ஒன்றிய அரசு பாஜக அரசு தமிழ்நாட்டில் உள்ள ஆறரை கோடி வாக்காளர்களையும் ஒரே ஆணையில் நீங்க யாரும் வாக்காளர் கிடையாது அறிவித்து விட்டது என்ன செய்யணும் நீயே உன்னை வாக்காளர் என்று உறுதிப்படுத்திக் கொள் அதற்கு நாங்கள் பி எல் ஓ என்று பூத் லெவல் ஆபிசரை போட்டிருக்கிறோம் அவங்க கொண்டாந்து ஒரு விண்ணப்பத்தை கொடுப்பார்கள் அந்த விண்ணப்பத்தில் தந்தை பெயரே தாய் பெயரோ எழுது உடைய முகவரியை எழுது உடைய ஆதார் எண்ணை எழுது இதெல்லாம் எழுதிட்ட ரைட் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீ ஓட்டு போட்டியா அப்ப ஓட்டர் லிஸ்ட்ல உன் பேர் இருக்கா அதை பதிவு பண்ணு இல்ல இப்பதான் நான் புதுசா வேட்காளர் வாக்காளர் பதிவு பண்ண போறேன் ரைட் அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டு தேவை இல்லை வேற என்ன தேவை அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலில் இடம்பெறாதவர்களும் புதிதாக வாக்காளர் பட்டியலில் பெயரை சேர்ப்பவர்களும் நான் சொல்ற பதிமூணு டாக்குமெண்ட்ல ஒரு டாக்குமெண்ட காட்டு அது எதுக்கு நீ இந்த நாட்டில் தான் பிறந்தாயா இந்த நாட்டின் குடிமகன்தானா என்று எனக்கு தெரியாது நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால நீ பாட்டுக்கு ஓட்டரா மாறி இருக்க கூடாது அப்படிதான் உன்னை வாக்காளரா சேர்த்துக்க மாட்டோம் நீ முதலில் குடிமகனா என்பதை உறுதி செய் பிறகு வாக்காளரா என்பதை நாங்கள் உறுதி செய்கிறோம் இதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிற எஸ்ஐஆர் நடவடிக்கை இதை புரிந்து கொள்ள வேண்டும் செய்கிறார்கள் என்று சொல்லுகிற போது இந்தியாவில் வந்து அண்டை மாவட்ட நாடுகள் என்னென்ன நாடுகள் இருக்கின்றன மேல ரஷ்யா இருக்கு சீனா இருக்கு இந்த பக்கம் பங்களாதேஷ் இருக்கு இன்னொரு பக்கம் பர்மா இருக்கு இந்த பக்கம் பாகிஸ்தான் இருக்கு அதை ஆப்கானிஸ்தான் இருக்கு இந்த பக்கம் இலங்கை இருக்கு இது உலகத்தில் எல்லா நாடுகளிலும் நிகழக்கூடியவை அண்டை நாடுகளில் இருந்து பல்வேறு காரணங்களால் புலம்பெயர்வது இன்னொரு நாட்டுக்கு குடியேறு இப்ப இலங்கையிலிருந்து ஏராளமானவர்கள் இந்தியாவுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்கிறார்கள் வந்துவிட்டதனால் அவர்கள் குடிமகன் இல்லை ஆனால் அவர்களுக்கு குடியிருக்க இடம் தர வேண்டும் இடம் தந்தால் வீடு தர வேண்டும் வீடு தந்தால் மின்சாரம் தர வேண்டும் குடிநீர் தர வேண்டும் மின்சாரமும் குடிநீரும் தந்தால் போதாது அவர்களுக்கு ரேஷன் அட்டை தர வேண்டும் ரேஷன் அட்டை தந்தால் போதாது அவர்களுக்கு வாக்காளர் அட்டையும் தந்தாக வேண்டும் வாக்குரிமையும் உண்டு குடியுரிமை இல்லை ஆனாலும் அவன் இந்த மண்ணில் வாழக்கூடியவன் என்கிற காரணத்தினால் உலக நாடுகளுக்கு இடையே உள்ள ஒரு ஒப்பந்த அடிப்படையில் அகதிகளாக வரக்கூடியவர்களுக்கு இத்தனை அடிப்படை வசதிகளையும் செய்து தர வேண்டியது ஒரு தேசத்தின் கடமை ஒரு அரசின் கடமை இந்த இடத்தில் நீ இங்கே குடியிருப்பதனால் இலங்கையை சார்ந்தவனாக இருந்தாலும் குடியிருப்பதற்கான எல்லா வசதிகளையும் நாங்கள் செய்து தந்தாலும் உன்னுடைய வாக்குரிமையை நாங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டியிருக்கிறது உனக்கு வாக்குரிமை தர முடியாது அந்நிய மண்ணில் இருந்து இங்கே குடியேறியவர்களுக்கு வாக்குரிமை தரக்கூடாது என்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் இந்த எஸ்ஐஆர் மேற்கொள்ளப்படுகிறது என்று சொன்னால் அது தீவிரமாக உள்ள பிற மாநிலங்களுக்கு அசாம் போன்ற மாநிலங்களுக்கு வடகிழக்கு மாநிலங்களுக்கு அது பொருந்தும் மணிப்பூர் அசாம் அந்த வடகிழக்கு மாநிலங்கள் ஒரு ஆறு ஏழு மாநிலங்கள் இருக்கின்றன அந்த மாநிலங்களில் பர்மாவில் இருந்தும் பங்களாதேஷ் என்கிற இருந்தும் ஏராளமானவர்கள் பல்வேறு காரணங்களால் குடியேறுகிறார்கள் அவர்களுக்கு நீங்கள் வாக்குரிமை இல்லை என்று தடுப்பதற்கு தீவிரமான நடவடிக்கையை மேற்கொள்வது ஒரு அரசாங்கத்தின் கடமை என்கிற நிலையில் சரி என்று கூட வாதத்திற்கு நாம் ஏற்றுக்கொள்வோம் அசாமில் அது நடந்திருக்கிறது ஆனால் எஸ்ஐஆர் நடக்கவில்லை நேரடியாக என்ஆர்சி நடந்திருக்கிறது என்ஆர்சி என்பது உங்களுக்கு தெரியும் தேசிய குடிமக்கள் பதிவேடு நேஷனல் குடிமக்களுடைய தேசிய பதிவேடு யார் யார் இந்த குடிமக்கள் இந்த தேசத்தின் குடிமக்கள் என்பதை பதிவு செய்வதற்கென்று ஒரு மெயின்டெயின் வாஜ்பாய் இருந்த காலத்திலேயே அந்த சட்டம் இருந்தது அப்படி ஒரு குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தார்கள் ஆனால் அப்போது இந்த எஸ்ஐ இவ்வளவு கடுமையாக இல்லை தேர்தல் ஆணையத்தை அவர்கள் பயன்படுத்தவில்லை தேர்தல் ஆணையத்தின் மூலம் தேசிய குடிமக்கள் பேரேட்டை உருவாக்குவதற்கான முயற்சியை மேற்கொள்ளவில்லை ஆனால் இன்றைக்கு மோடி அரசு அதை மேற்கொள்கிறது அங்கு பல லட்சம் பேர் கிட்டத்தட்ட எழுபது லட்சம் பேர் என்று சொல்லுகிறார்கள் பல லட்சம் பேர் இன்றைக்கு இந்தியாவின் குடிமக்கள் இல்லை என்று அடையாளம் கண்டு அவர்களையெல்லாம் இதற்கென்று கட்டப்பட்டிருக்கிற பல கோடி கணக்கான ரூபாயை ஒதுக்கி அந்த மாநிலத்தில் ஏற்கனவே கட்டி வைத்திருக்கிற அகதி முகாம்களில் வழக்கமான அகதி முகாம் கிடையாது அது கான்சன்ட்ரேஷன் கேம்ப் என்று சொல்லுவாங்க ரொம்ப மோசமா இருக்கும் அந்த முகாம்களில் அடைத்து வைத்திருக்கிறார்கள் அவனை வேற நாட்டுக்கும் திருப்பி அனுப்ப முடியாது அந்த நாட்டுக்காரன் எடுத்துக்க மாட்டான் இந்த நாட்டிலும் குடியுரிமை தர முடியாது இந்த நாட்டு குடிமக்களுக்குரிய எல்லா வசதிகளையும் உனக்கு செய்து தர முடியாது அதனால் தனியாக ஒரு முகாம் உருவாக்குறேன் அப்படின்னு பல கோடி கணக்கான ரூபாய் செலவு செய்து பல மாநிலங்களில் அகதிகள் முகாம்களை கட்டி கொண்டு இருக்கிறார்கள் அசாமில் கட்டி முடித்து விட்டார்கள் வடகிழக்கு மாகாணங்களில் இதுபோன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு நியாயப்படுத்துவதற்கு சில கூறுகள் இருக்கின்றன ஆனால் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் இதை நடைமுறைப்படுத்துவதற்கான தேவை என்ன தமிழ்நாட்டிலே ஒரு லட்சம் பேர் தான் இலங்கை தமிழர்கள் இருக்கிறார்கள் தமிழர்கள் இருக்கிறார்கள் முகாம்களிலும் வெளிப்புறங்களிலும் அதிகபட்சம் ஒன்றரை லட்சம் பேர் ஆனால் இவர்கள் கனடாவிலே ஐரோப்பிய நாடுகளிலே பல லட்சக்கணக்கான பேர் இருக்கிறார்கள் கோடிக்கணக்கான பேர் இன்றைக்கு அகதி முகாம்களில் அடைபட்டு கிடக்கிற நிலை உள்ளது லட்சக்கணக்கான பேர் உள்ளது அந்நிய தேசத்திலிருந்து இந்தியாவிற்கு குடியேறியவர்களை அப்புறப்படுத்துவது அகதி முகாம்களை நடத்துவது என்கிற காரணத்திற்காக எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்துகிறோம் என்று சொல்லுகிற இவர்கள் அப்படி தீவிரமாக அந்நிய தேசங்களில் இருந்து குடியேறிய மாநிலங்களில் ஒரு சில மாநிலங்களில் மட்டுமே அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் நேரடியாக என்ஆர்சியை பயன்படுத்த வேண்டும் என்ற குரல் ஒருபுறம் இருக்கிறது அசாமில் எஸ்ஐஆரே இல்லை அங்கே நேரடியாக என்ஆர்சி இங்கே நேரடியாக என்ஆர்சியை பயன்படுத்த முடியாது என்பதால் தான் பிற மாநிலங்களில் நேரடியாக என்ஆர்சிஐ சிஏஏ என்கிற சட்டத்தின்படி நடைமுறைப்படுத்த முடியாது என்பதால் தான் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கிற பெயரால் குடிமக்கள் யார் யார் என்கிற அடையாளத்தை கண்டுபிடிக்கிற வடிகட்டும் நடவடிக்கையை மேற்கொள்கிறார்கள் இது வந்து ஒரு பில்ட்ரேஷன் ப்ராசஸ் வடிகட்டும் நடைமுறையை கடைபிடிக்கிறார்கள் நேரடியாக சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்த அவர்களால் முடியவில்லை சிஏஏ சட்டத்தை நிறைவேற்றினாலும் கூட நடைமுறைப்படுத்த முடியாத அளவுக்கு எதிர்க்கட்சிகளின் போராட்டம் தேசம் தழுவிய அளவில் வெகுவாக வெடித்தெழுந்ததை நாடு அறியும் தமிழ்நாடு உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களிலும் இஸ்லாமியர்கள் மட்டுமின்றி ஜனநாயக சக்திகளின் மனித உரிமை ஆர்வலர்களின் போராட்டம் வெடித்தெழுந்தது விடுதலை சிறுத்தைகள் மிக தீவிரமாக அந்த போராட்டங்களில் பங்கேற்றோம் கொரோனா நேரத்தில் அவை அனைத்தும் அப்படியே அணைந்து போயின அந்த சட்டத்தையும் அவர்கள் நடைமுறைப்படுத்த ஆர்வம் காட்டவில்லை நம்முடைய போராட்டங்களும் அப்படியே நீர்த்து போயின அதை கிடப்பில் போட்டுவிட்டார்கள் மீண்டும் சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக அவர்கள் அறிவித்தால் மறுபடியும் போராட்டம் வெடிக்கும் எதிர்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்குவதாக அமைந்துவிடும் வெளிப்படையாக நேரடியாக சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பதிலாக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி எஸ்ஐ தீவிரப்படுத்துவதன் மூலம் குடிமக்கள் பேராட்டை உருவாக்கிவிட முடியும் என்பதுதான் பாஜகவின் சதி திட்டம் இதை உணர்ந்த காரணத்தினால் விடுதலை சிறுத்தைகள் இதை தீவிரமாக எதிர்க்கிறோம் கண்டிக்கிறோம் இந்த எஸ்ஐஆ நடைமுறைப்படுத்துவதன் மூலம் குறைந்தது பத்து அல்லது பதினைந்து சதவீதம் பேர் தங்களை வாக்காளர்களாக பதிவு செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள் இது ரொம்ப சாதாரணமான நடைமுறையில் நிகழக்கூடிய ஒன்று ரொம்ப சிம்பிள் எல்லோராலும் போய் நூறு சதவீதம் வாக்காளர்களாக பதிவு செய்ய முடியாது எப்படி ஒரு பத்து சதவீதம் பதினைஞ்சு சதவீதம் பேர் திட்டமிட்டவர்கள் தவிர்க்கிறார்கள் என்று கூட நாம் சொல்லவில்லை தன்னியல்பாகவே ரெண்டாயிரத்தி ரெண்டில் என் பேர் இல்லை நாம் போய் ஆவணங்களை தேடி கொடுக்க முடியாது ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் பேர் இருந்தாலும் அதில் என்னால் சேர்த்துக்கொள்ள முடியாது நான் எங்கேயே இருப்பேன் சண்டிகாரில் வேலை செய்வேன் பாம்பேயில் இருப்பேன் கர்நாடகாவில் இருப்பேன் அங்கேயே குடிபெயர்ந்து போயிட்டேன் இங்கே வந்து என் பேரை பதிவு செய்ய முடியாது இப்படி ஒரு பத்து லட்சம் பத்து சதவீதம் பேர் பெயர்களை பதிவு செய்ய முடியாமல் போனால் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து லட்சம் பேர் வாக்குரிமையை இழக்க நேரிடும் பதினைந்து சதவீதம் பேர் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வாக்குரிமையை பறிகொடுக்க நேரும் இவர்களில் யார் பெரும்பாலும் இருப்பார்கள் சாதாரண மக்கள் ஏழை எளிய தலித்துகள் ஏழை எளிய சிறுபான்மை மக்கள் ஏழை எளிய அனைத்து தரப்புகளை சார்ந்த மக்கள் உழைக்கிற மக்கள் புலம்பெயர்ந்த மக்கள் இங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது அங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் வேறு மாநிலங்களிலிருந்து இங்கே வந்து தங்கியிருப்பவர்கள் ஆக இவ்வளவு பேர் வாக்குகளை பறிகொடுத்தால் வாக்குரிமைகளை பறிகொடுத்தால் காலப்போக்கில் நாளடைவில் அவர்கள் தங்களின் குடியுரிமையை உறுதிப்படுத்தினால் மட்டும்தான் மறுபடியும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற முடியும் ஆகவே குடியுரிமையை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அந்த சுமை ஒவ்வொருவரின் மீதும் திணிக்கப்படுகிறது இதுவரையில் அவர்கள்தான் நம்மை தேடி வந்து உன்னை வாக்காளரை சேர்த்துக்கிறேன் உன்னை வாக்காளரை சேர்த்துகிறேன் அவன் தான் செஞ்சான் இப்போ நீயே உன்னை வாக்காளராக சேர்த்துக்கொள் உன்னை குடிமகன் என்று உறுதிப்படுத்திக்கொள் இவையெல்லாம் ஏனோதானோ என்று அவர்கள் செய்யவில்லை அவங்களுக்கு தெரியும் இது மழைக்காலம் தமிழ்நாட்டில் இதுல பிரச்சனை இருக்கும் அவர்களுக்கு தெரியும் இது முடிந்ததும் பொங்கல் பண்டிகை வருகிறது டிசம்பர் கடைசியில கிறிஸ்துமஸ் பண்டிகை வருகிறது இதையெல்லாம் செய்வதில் சிரமம் இருக்கும் தெரியும் தேர்தல் மூணு மா நாலு மாசம் தான் இருக்கு இப்ப போய் ஒரு மாத கால இடைவெளியில் இதை நாம நெருக்கடி கொடுத்தா என்ன ஆகும் இந்தியா முழுக்க இதுவரையில் கேரளாவில் ஒருத்தர் தமிழ்நாட்டில் ஒரு அம்மா இருந்திருக்கிறாங்க இந்த அழுத்தம் இருந்தாலும் பல தற்கொலை செய்து கொண்டாலும் நெருக்கடிகள் இருந்தாலும் எதிர்கட்சிகளை விமர்சனம் செய்தாலும் தங்களுக்கே வாக்களிக்கக்கூடிய பிஜேபி ஆதரவாளர்களுடைய வாக்குரிமைகள் பறிபோனாலும் அவர்களுடைய இறுதி இலக்கு குடிமக்கள் தேசிய பேரேட்டை உருவாக்குவது அதுதான் அல்டிமேட் அதுதான் அவருடைய அல்டிமேட் அது அவர்களின் அடுத்த அடுத்த அஜெண்டாவுக்கு பயன்படும் அவர்கள் விரும்புகிற இந்தியாவை கட்டமைக்க புதிய செயல்திட்டத்தை தீவிரப்படுத்த முடியும் இவர்களுக்கான வாக்காளர்களை மட்டுமே தக்க வைத்துக் கொண்டு தேர்தல் தில்லுமுள்ளுகளை தேர்தல் ஆணையத்தின் மூலம் செய்து எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் முன்னூறு நானூறு வாக்குகளில் மட்டுமே தோற்கக்கூடிய அளவுக்கான ஏற்பாடுகளையும் செய்து ஆட்சி அதிகாரத்தை முதலில் பகிர்ந்து கொள்வது பிறகு கைப்பற்றுவது என்கிற நடவடிக்கைகளை அவர்களால் வெற்றிகரமாக செய்து காட்ட முடியும் அதற்கு பல மாநிலங்கள் சான்றுகளாக இருக்கின்றன நீங்கள் பீகார் தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெக் டு நெக் வந்து முந்நூறு ஓட்டு இரநூறு ஓட்டு நானூறு ஓட்டு அறநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு ஆயிரத்தி இரநூறு ஓட்டு இந்த வாக்குகள் வித்தியாசத்தில் தான் எதிர்கட்சிகள் பல வேட்பாளர்கள் தோற்று போயிருப்பார்கள் பார்த்தா நமக்கு சந்தேகமே வராது ஆனால் இதற்குள்ளே ஒரு சூது இருக்கிறது சூழ்ச்சி இருக்கிறது அதற்கான வல்லுநர்களை கொண்டு அவர்கள் இதை செய் செய்கிறார்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்கிற விவாதம் இன்றைக்கு தேசிய அளவில் வலுத்திருக்கிறது அதை புறந்தள்ள முடிய முடியாது ஏனென்றால் தேர்தல் ஆணையத்தை முழுமையான கட்டுக்குள் தங்களின் கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார்கள் இன்னைக்கு குமார் என்பவர் யார் அண்மையில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க அவர் ஒரு உயர் அதிகாரி தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு நிறுவனத்தின் தலைமை பீடத்தில் அமர்ந்திருப்பவர் அவர் ஒரு மரியாதை நிமித்தமாக கூட இருந்தாலும் கூட அமித்ஷா அவர்களின் காலை தொட்டு வணங்குகிற காட்சி அது மரியாதைக்காக செய்கிறார் என்றே ஒத்துக்கொள்வோம் ஆனால் அது வெளிச்சத்திற்கு வரக்கூடிய அளவுக்கு நடக்கிறது என்பது கேள்விக்குறியாகிறது ஒன்று அதைவிட அவர்கள் மிகவும் நெருக்கமானவர்கள் அணுக்கமானவர்கள் அமித்ஷா விரும்புவதை செய்யக்கூடிய அளவுக்கு தயாராக இருப்பவர்கள் இப்போ நமக்குலாம் அந்த மாதிரி ஒரு ஆள் அங்கே இருந்தால் நம்ம எதாவது சொல்ல மாட்டோமா எனக்கு எதாவது செய்யுங்க ஃபேவராக பண்ணுங்கள் நான் இப்படியாவது ஜெயிக்கணும் அதுக்கு எதாவது வழி இருக்கா பாருங்கள் கேட்போமா கேட்க மாட்டோமா உள்ளூரில் ஒரு சும்மா அந்த போலிங் ஆஃபீஸர் யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க வந்தால் கூட அவன்கிட்ட போய் நம்ம சிரிச்சிட்டு வரோம் கொஞ்சம் பார்த்துங்க நம்ம பையங்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க தெரிஞ்ச ஆள் இருந்தால் போலிங் ஆஃபீஸர் தெரிஞ்சாலே நமக்கு ஒரு பெரிய தெரிஞ்ச ஆள் உட்காந்துருதான் தெரியாத ஆளுன்னா நமக்கு ஒன்றுமே பேச முடியாது எந்த நம்ம பண்ண முடியாது மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் வேண்டியவர் இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை பீடத்தில் இருக்கிறார் என்றால் இருப்பாங்க அவ்வளவு நேர்மையானவர்களா மோடியும் அமித்ஷாவும் அவ்வளவு நேர்மையானவர்களா பிஜேபி தலைவர்கள் அவ்வளவு நேர்மையானவர்களா சங் பரிவார் தலைவர்கள் அதெல்லாம் நீங்க அதிகாரிகள் நாங்கள் அரசியல்வாதிகள் நமக்கு இடையில அந்த அளவு மட்டும் உறவு இருந்தா போதும் நேர்மையா நீங்க என்ன சட்டம் சொல்லுதோ அப்படியே செயல்படுங்க அளவுக்கு நேர்மை வாய்ந்த அரசியல் தலைவர்களா அவர்கள் பண்ணவே மாட்டார்களா தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் இன்றைக்கு ஒரே நிறுவனம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கிறது தேர்தல் ஆணையமும் இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களும் ஒரே நோக்கத்திற்காக செயல்படக்கூடியவர்களாக வெளிப்படையாக இயங்குகிறார்கள் ஆகவே இது வெறும் வாக்காளர் பட்டியலை சீர் செய்கிற நடவடிக்கை அல்ல வாக்காளர்களை அதிகமாக சேர்ப்பதற்குரிய முயற்சி அல்ல போலி வாக்காளர்களை அப்புறப்படுத்துவதற்கான முயற்சி அல்ல அந்நிய தேசங்களிலிருந்து இந்தியாவில் குடியேறியவர்களை வாக்காளர்களாக மாறுவதை தடுக்கிற முயற்சி அல்ல அவர்களுக்கு ஒரு தேசிய மக்கள் பேரேடு தேவைப்படுகிறது அவர்கள் விரும்புகிற இந்தியாவை கட்டமைப்பதற்கு சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கண்ட கனவை சிதைத்துவிட்டு மனுவின் கனவை நனவாக்குவது அவர்களின் இறுதி லட்சியம் கோல்வாக்கரின் கனவை நனவாக்குவது அவர்களின் இறுதி லட்சியம் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்களுக்கு தேசிய குடிமக்கள் பேரேடு தேவைப்படுகிறது